அஞ்சலி எழுந்திருச்சதுல இருந்து தோட்டத்துல பூவ பிச்சுட்டு போனவங்கள பயங்கரமா திட்டிட்டு இருந்தா. அஞ்சலி புருஷன் அரவிந்த் மனைவிய பார்த்து தலையில கைய வச்சிட்டு இருந்தான்.
காலையிலே எதுக்காக இப்படி கத்துற? ரெண்டு நாள்ல bathukamma பண்டிகை, வீடெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்ல, இப்படி கத்திக்கிட்டு இருக்கியே.
நீங்க வாய மூடுங்க. பண்டிகைக்காக தானே நான் பூ பறிக்காம இருக்கேன். ஆனா இன்னைக்கு பூவ பறிக்கிறாங்க. அவங்கள நான் விடவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு உங்க அண்ணி Anamika வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. பெரிய மருமகங்கிற அகங்காரம், அதான் எல்லா வேலையும்.
போதும் நிறுத்து, சண்டை போடாத. இப்படி ஏதாவது ஒரு சாக்கு வச்சு தினமும் அவங்கள திட்டுறது நல்லா இருக்கா? தப்பு இல்ல.
அடச்சே, தப்பும் இல்ல ஒண்ணும் இல்ல. இந்த வீட்ல அவங்க நிர்வாகம் இருக்கிற வரைக்கும் நம்மளால நிம்மதியா இருக்க முடியாது. அதனால நம்ம தனி குடித்தனம் போயாகணும். எங்கேயாவது போக விடுறாளா? வீட்ல பெரியவங்க கூட இல்ல. ஒருவேளை இருந்திருந்தா நான் போடுற சண்டைய பார்த்து இந்நேரத்துக்கு நம்மள தனித்தனியா வச்சிருப்பாங்க.
போதும் வாய மூடு, அண்ணி வந்துகிட்டு இருக்காங்க, எதுவும் பேசாத.
பேசுவேன், கத்துவேன், என் வாயி என் இஷ்டம். அழகா பூத்த என் செடி பூக்களை பிச்சவங்க கண்ணுல மண்ணு விழ, அவங்க கை கால் முறிய, அவங்க கட்டையில தான் போக போறாங்க. அவங்க வாய் கிழிஞ்சு தொங்க. இப்படி அஞ்சலி சாபம் விட்டுக்கிட்டே இருந்தா. ரூம்ல இருந்து Anamika வெளியில வந்தா. அஞ்சலி திட்டிக்கிட்டு இருந்தத பார்த்தா. ஏய் அஞ்சலி, காலங்காத்தால ஏன் இப்படி திட்டிட்டு இருக்க? என்னாச்சு? ஆ, யாரோ பூவ பறிச்சிருக்காங்க, அவங்கள தான் திட்டுறேன். அத பறிச்சது நான் தாம்மா, பூஜை பண்றதுக்கு பறிச்சேன். பறிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஒரு வார்த்தை கேக்கலாம்ல? அந்த பூச்செடிய வச்சது நான் தானே? bathukamma பண்டிகை வருதுன்னு சொல்லி அந்த பூக்களை பறிக்காம நான் பத்திரமா பாத்துக்கிட்டு வந்தேன். ஐயையோ, தப்பாயிடுச்சு அஞ்சலி, என்ன மன்னிச்சுடு. ஆனாலும் அந்த பூக்கள் போக வேண்டிய இடத்துக்கு தானே போயிருக்கு, கடவுள்கிட்ட தானே போயிருக்கு. அது உன் கடவுள்கிட்ட போயிருக்கு, நான் நினைச்ச கடவுள்கிட்ட போகலல்ல. பெரிய மருமகங்கிற அகங்காரத்துல உன் இஷ்டப்படி நீ நடந்துப்பியாக்கா? எங்க பேச்ச மதிக்கிறதே இல்ல. தயவு செஞ்சு எங்கள வீட்டை விட்டு வெளிய துரத்திரு, நாங்க தனி குடித்தனம் போறோம். சின்ன விஷயத்துக்கு ஏன் இப்படி எல்லாம் பேசுற? வேணும்னா சாயந்தரம் உனக்கு நிறைய பூ வாங்கிட்டு வரேன். உன் பிச்சை எதுவும் எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கோபமா அங்கிருந்து போயிட்டா. Anamika படுற கஷ்டத்தை பார்த்து ரமேஷ் அங்க வந்தான்.
இதெல்லாம் எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான் Anamika, கவலைப்படாத விடு.
எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருக்காளே. நான் அவள தங்கச்சி மாதிரி பார்த்தா அவ என்ன எதிரி மாதிரி பாக்குறா.
கவலைப்படாத Anamika, இந்த வீட்டுக்கு பெரிய மருமக நீ, எல்லாரையும் பாத்துக்க வேண்டிய கடமையும் உன்னுது. நீயே இப்படி சொன்னா எப்படி? இந்த சண்டைய பத்தியெல்லாம் யோசிக்காம நாளன்னைக்கு வரப்போற பண்டிகைய பத்தி யோசி.
நாளைக்கு காலையிலேயே பூக்காக போகணும்னு நினைச்சேங்க, நீங்களும் வாங்கலேங்க.
சரி Anamika.
இப்படி ரமேஷும் Anamika வும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் ரூம்ல இருந்து அஞ்சலி கேட்டுக்கிட்டு இருந்தா. பக்கத்துல இருந்த அரவிந்த் முகத்தை கிள்ளி, உங்க அண்ணனை பார்த்து கத்துக்கோங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து bathukamma பூ வாங்கறதுக்கு போறாங்களாம். நீங்களும் இருக்கீங்களே, சாப்பிடுறத தவிர வேற என்ன தெரியும்?
அப்பா, கத்தாதடி. வீட்ல நீ சொல்றபடி தானே நடந்துக்கறேன். புருஷன்னு கூட பாக்காம இப்படி கிள்ற.
ஐயையையோ, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. மரியாதையா நாளைக்கு நீங்களும் என் கூட வாங்க, போய் பூ வாங்கிட்டு வரலாம்.
வர்றேன்டி, இல்லன்னா என்ன உயிரோட விடுவியா?
இப்படி அரவிந்துக்கு அர்ச்சனையா போட்டுக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில bathukamma பண்டிகைக்காக தேவையான பூவையெல்லாம் வாங்குறதுக்காக அனாமிகாவும் ரமேஷும் கிளம்பி போனாங்க. போற வழியில காட்டுக்குள்ள இருந்த பூவெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அவங்கள பார்த்து கொஞ்ச தூரத்துல இருந்த அரவிந்தும் அஞ்சலியும் கூட பூ பிச்சாங்க. என்னங்க, நம்ம அவங்கள விட அதிக பூவை பறிக்கணும். அவங்களுக்கு நம்ம அந்த பக்கமா போவோம் வாங்க.
நீ என்ன சொல்றியோ அதையே செய்றேன். பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறத தவிர வேற என்ன பண்ண முடியும் சொல்லு? புருஷன்னா இந்த மனைவிகளுக்கு பயமே இல்ல. என்னவோ இந்த வாழ்க்கை.
சந்தோஷப்பட்டது போதும். எங்க பூ இருக்குன்னு போய் பாருங்க, அத போய் பறிக்கலாம் வாங்க. இப்படி தன்னோட புருஷனை திட்டிக்கிட்டே அஞ்சலி பூக்களை பறிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் Anamika பூக்களை பறிச்சுக்கிட்டும் அதோட வாசனைகளை நுகர்ந்துட்டு வந்தா. ஆஹா, இந்த பூ வாசனை ரொம்ப நல்லா இருக்குல்லங்க. இந்த சிகப்பு பூக்களை பாருங்களேன், நல்லா இருக்குல்லங்க.
ஆமா ஆமா, சாமந்தி சம்பங்கி எல்லாம் நல்லா இருக்கு. மனசுக்கு ரொம்ப அமைதியாவும் இருக்கு.
பதுகம்மானாலே இயற்கையோட நம்ம மனச ஒன்னாக்குறது தானே. இந்த இயற்கைக்கும் பூக்களுக்கும் நம்ம பயிர்களுக்கும் நன்றிய சொல்ற பண்டிகை தானங்க இது. நம்ம வாழ்க்கைக்கு சக்திய குடுக்கற அந்த பதுகம்மாக்கு பூஜை செய்யணும்னா எவ்ளோ அதிர்ஷ்டம் வேணும்லங்க.
இந்த பூ மட்டும் இல்ல, உன் மனசு கூட ரொம்ப அழகானது Anamika. ரொம்ப நல்லா சொன்ன.
ஆனா இன்னைக்கு நான் அஞ்சலியையும் கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கலாமோன்னு தோணுதுங்க. ஆனா என்ன பண்றது, அவ எப்ப பார்த்தாலும் என்ன அவமானப்படுத்திட்டே இருக்கா, என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
அஞ்சலி மனசு மாறிடும் Anamika, கவலைப்படாத விடு.
எல்லார மாதிரியும் என்ன அவ இன்னொரு மருமகன்னு நினைக்கிறா. ஆனா நான் மட்டும் அவள ஒரு தங்கச்சி மாதிரி நினைக்கிறேன். அத அவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்படி Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போது ரமேஷ் அவள சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தான். இப்படி ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டு காட்டு வழியா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த ரெண்டு பேரும் விதவிதமான அழகான வண்ணமயமான பூக்களை கொட்டுனாங்க. அந்த பூக்கள் எல்லாத்தையும் ஒன்னா பார்த்து மெய்மறந்து போனா Anamika. இந்த பூக்களை பார்க்கும்போது மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பரவசமா இருக்குங்க.
அட, என்ன சின்ன புள்ள மாதிரி ஆயிட்ட Anamika.
bathukamma பண்டிகைனாலே இப்படிதாங்க ஆயிடுறேன். சின்ன பசங்க மாதிரி குதிக்கணும் போல தோணுது. மான்குட்டி மாதிரி இந்த பூக்கள் மத்தியில ஓடி ஆடி விளையாடணும் போல இருக்கு. இப்படி Anamika பேசிக்கிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல அஞ்சலியோட சத்தம் கேட்டுச்சு. உடனே அங்க போய் பார்த்தா Anamika.
என்னங்க, என் பூக்களை பாத்தீங்களா? எவ்ளோ நல்லா இருக்குல்லங்க. நாளைக்கு பாருங்க, இந்த ஊர்லயே யாரும் செய்ய முடியாத bathukammaவ நான் செஞ்சு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தப் போறேன். எல்லாரும் மூக்கு மேல விரல வைக்கப் போறாங்க.
ஆமா ஆமா, நீ சேகரிச்ச பூக்கள இந்த ஊர்ல யாரும் சேகரிச்சிருக்க மாட்டாங்க.
சில பேரு என்ன விட ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கறாங்க. அவங்களுக்கு கூட புத்தி வரா மாதிரி பண்றேன் பாருங்க. அவங்க திமிரு அடங்கிப் போகப் போகுது. என்ன பாத்து தலகுனியிற நேரம் வரப்போகுது. அஞ்சலி Anamikaவ பார்த்து அப்படி சொன்னதும் Anamika அத கொஞ்சம் கூட கண்டுக்காம மறுநாளே bathukamma பண்டிகைய கொண்டாடினாங்க. ஊர் பெண்கள், சிறுவர்கள் ஊர்ல எல்லா இடத்துல இருந்தும் விதவிதமான பூக்களை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு பூக்களால பல வளையங்களை செஞ்சு அதுக்கு மத்தியில கௌரி அம்மனையும் வச்சு வணங்குனாங்க. இப்படி bathukammaவ அழகா அலங்கரிச்சு பூஜை பண்ணாங்க. இப்போ சாயந்தரம் ஆச்சு. என்னங்க, பூஜை பூர்த்தி ஆயிடுச்சு. நான் bathukammaவ எடுத்துட்டு போறேங்க. நீங்களும் என்னோட வாங்க.
சரி Anamika, ரோட்ல இப்படி நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. வேல வேலன்னு ஊரையே மறந்துட்டேன் பாரேன். இதுக்கெல்லாம் தான் இந்த மாதிரி பண்டிகை இருக்கு. நம்ம பால்யத்த ஞாபகப்படுத்துது.
சரி சரி, வாங்க போலாம். இப்படி bathukammaவ எடுத்துட்டு வீதியில உலா வந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு அஞ்சலி அவளோட bathukammaவ எடுத்துட்டு வந்தா. Anamikaவ பார்த்து முகத்தை திருப்பிக்கிட்டா. தன்னோட ஆணவ பேச்ச மறுபடியும் ஆரம்பிச்சா. என்கிட்ட போட்டி போடுறவங்க ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. என் bathukammaவ பார்த்து பொறாமப்படுறத தவிர வேற வழி இருக்கா? இங்க பாரு அஞ்சலி, இன்னைக்கு bathukamma பண்டிகை. இன்னைக்காவது என் கூட சண்டை போடாம இருக்கிறியா? பண்டிகைனா போட்டி போடுறது கிடையாது. இந்த மாதிரி கோபம், பொறாம இதையெல்லாம் தள்ளி வைக்கிறது தான் இந்த பண்டிகை. நம்ம ஒரே வீட்டு பொண்ணுங்க, எதிரிகள் கிடையாது. உன் மனசு எப்பதான் மாறும்? போதும் நிறுத்து. உன் வேலை என்னமோ அதை நீ பாத்துக்க. வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டே இருந்தா யாரும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. இப்படி அஞ்சலி கிட்ட ஒரு மாற்றமும் வரல. Anamika அஞ்சலியோட பேச்ச கண்டுக்கல. அங்க இருந்து bathukammaவ எடுத்துட்டு போயிட்டா. ஊர் பெண்கள் எல்லாரும் அவங்க அவங்களோட bathukammaவ எடுத்துட்டு வந்து கோவில் முன்னாடி வச்சு கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. bathukammaக்காக பாடின பாடல்களை பாடி கை தட்டினாங்க. Anamika கூட பாடல்களை பாடினா. Anamikaவுக்கு ரொம்ப அழகான குரல். அந்த குரலை வச்சு அவ bathukammaக்காக எழுதப்பட்ட பாடல்களை சத்தமா பாடிக்கிட்டு இருந்தா. இந்த பாடல்களை கேட்ட எல்லாரும் சந்தோஷமா கை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டுல அம்மனோட மகிமை, ஊர் பெருமை, அழகு இது எல்லாத்த பத்தியும் Anamika பாடிக்கிட்டு இருந்தா. அத கேட்ட அஞ்சலியோட மனசு மெதுவா மாற ஆரம்பிச்சுது. சொந்த பந்தங்களோட பாசத்தை பத்தியும் Anamika பாடுனா. தன்னோட அக்கா Anamika கைய கெட்டியா பிடிச்சுக்கிட்டா அஞ்சலி. அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. திமிருத்தனத்துல நான் ஏதோ தப்பு தப்பா பேசி உன் கூட சண்டை போட்டுட்டேன். உன்னை எதிரி மாதிரி பாத்துட்டேன். என்ன மன்னிச்சிருக்கா. என்னோட திமிரு, அகங்காரம் இந்த bathukamma பண்டிகையில ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. பாட்டுல அக்கா தங்கச்சியோட பந்தத்தை பத்தி நீ சொன்னல்ல, அத கேட்டதும் என் மனசே மாறிடுச்சுக்கா. நிஜமா உன்ன மாதிரி ஒரு அக்கா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய் அஞ்சலி, நான் உன்னை மருமகளா பாக்கல, என் தங்கச்சியா தான் பாக்குறேன். நீ அழுதா நான் தாங்குவேனா சொல்லு? உன் மனசு மாறுச்சுல, அதுவே போதும். சரி வீட்டுக்கு போலாமா? அதுக்கு முன்னாடி நைவேத்தியம் வைக்கணும். கண்கள்ல கண்ணீரை தொடச்சுக்கோ. சரிங்கக்கா, இனிமே அழமாட்டேன். எனக்கு அழ வைக்க மட்டும்தான் தெரிஞ்சுது, இப்பதான் அழ தெரியும்னே தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டம்க்கா, உன்ன மாதிரி நல்ல அக்கா இருந்ததால நான் தப்பிச்சேன். இதுவே வேற யாராவது இருந்தா. போதும் நிறுத்துடி, வா போலாம். இப்படி அஞ்சலியும் அனாமிகாவும் ஒன்னு சேர்ந்தாங்க. bathukamma பண்டிகையில ஒரு பாகமா அம்மனுக்கு நைவேத்தியத்தை வச்சு படைச்சாங்க. அம்மனுக்கு பிரத்யேகமான அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதங்களை வச்சாங்க. அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அக்கா, இவ்ளோ நாள் உன்னை விட்டு தனியா இருந்து நிறைய விஷயத்த இழந்துட்டேன். இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன்க்கா. நம்ம எப்போதும் ஒரே வீட்ல ஒத்துமையா இருக்கலாம். ரொம்ப சந்தோஷம்டி அஞ்சலி, என் மனசுல உள்ள விஷயத்த நீ சொல்லிட்ட. ஒவ்வொரு வருஷமும் நம்ம இப்படி ஒன்னா சேர்ந்து bathukamma பண்டிகையை கொண்டாடலாம். நம்ம அம்மா மாதிரி இருக்க bathukamma நம்மள எப்போதும் சந்தோஷமா பாத்துப்பாங்க. அக்கா, இந்த பண்டிகை அப்போ அம்மா மாதிரி நீ எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்க்கா அப்படின்னு அனாமிகாவோட கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரமேஷும் சுரேஷும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து அஞ்சலியும் அனாமிகாவும் ஒரே வீட்ல எந்த சண்டையும் போடாம ஆனந்தமா ஒத்துமையா வாழ்ந்து வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika மழையில கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து அவளோட மாமனார் மாமியாருக்கு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிட்டு இருந்தா. அத கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சா. அப்போ அவளோட சிநேகிதி சாந்தி அங்க வந்தா. என்ன Anamika, மழையில இப்படி சமைச்சுக்கிட்டு இருக்க? ஏன் வீடு வரைக்கும் வாசனை வருது, அதனாலதான் இங்க வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்க? என் அத்தையும் மாமாவும் ராத்திரி தான் வீட்டுக்கு வந்தாங்க. என் புருஷன் அவங்கள சினிமாக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. அவங்க வர்றதுக்குள்ள மட்டன் பிரியாணி செஞ்சிருக்கேன். சூப்பர், நீ செஞ்ச சாப்பாடு வாசனை ஆளு தூக்கிக்கிட்டு இங்க வந்துரும் போல இருக்கு. சரி உட்காரு, சாப்பாடு போடுறேன். சாப்பிட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு. அதெல்லாம் வேண்டாம் Anamika, இந்த பக்கம் போகும்போது எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு மழையில அவ அவளோட வீட்டுக்கு போயிட்டா. சாந்தி அவளோட வீட்டுக்கு போனதும் அவளோட மாமியார் கீதா அம்மா, என்னடியே வெறும் கைய வீசிக்கிட்டு வர? Anamika என்ன பண்ணான்னு பாத்து எடுத்துக்கிட்டு வர்றதானே? அத்த, அவங்க வீட்டு நிலைமை நமக்கு தெரியும்ல. பாவம் அவங்க மாமியார் மாமனார் வந்திருக்காங்கன்னு மட்டன் பிரியாணிய செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ இவ்ளோ பண்றானா கண்டிப்பா கடன் வாங்கி தான் பண்ணிருப்பா. பாவம், ரொம்ப நாள் கழிச்சு திருப்தியா சாப்பிட போறாங்க. அதுல கொஞ்சத்த வாங்கிட்டு வர சொல்றீங்களா? ஐயே, பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும். வேணும்னா கொஞ்சம் பணத்தை கொடு. அவ ரொம்ப நல்லா சமைப்பாமா. இந்தா இந்த ஐநூறு ரூபாவை கொண்டு போய் கொடுத்துட்டு பிரியாணிய வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னதும் சாந்தி கோபமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அனாமிகாவோட வீட்டுக்கு மழையில வந்துட்டு இருந்தா. என் மாமியார் இப்படி தீனி பண்டாரமா இருக்கு, இப்படியெல்லாம் பண்ணா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? என்னவோ எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாந்தி போனா. Anamika வீட்டுக்கு போற சமயத்துல, Anamika அழுதுகிட்டே கீழ கிடந்த பிரியாணி எல்லாம் பெருக்கி எடுத்துக்கிட்டு இருந்தா. அத சாந்தி பார்த்தா. ஐயோ, என்ன ஆச்சு Anamika? பிரியாணி எல்லாம் என்ன கீழ கொட்டிருக்கு? நான் கொஞ்சம் தான் வெளியில போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள எங்க இருந்து வந்துச்சோ அந்த நாய் வந்து மேஜை மேல ஏறி எல்லாத்தையும் தள்ளி விட்டுடுச்சு அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னதுனால சாந்தி இறக்கப்பட்டு, கவலைப்படாத Anamika. கவலைப்படாம எப்படி இருக்கிறது? வீட்டுக்கு வர்றவங்களுக்கு என்னத்த கொடுக்கறது? பணம் இல்லாததுனால மட்டன் கடை மஸ்தான் பாய் கிட்ட மட்டனை கடனை வாங்கிட்டு வந்தேன். அவருக்கு என்னோட நிலைமை தெரிஞ்சதுனால மட்டனையும் கொடுத்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அனுப்புனாரு அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னா. எனக்கு உன்னோட நிலைமை என்னன்னு நல்லா புரியுது. நீ கவலைப்படாத, என் கூட வா அப்படின்னு சொன்னா. அவளும் சரின்னு சொல்லி அவ கூட கிளம்புனா. அவங்க நேரா மட்டன் கடைக்கு வந்தாங்க.
ஏதாவது வேணுமா அனாமிகாம்மா?
இல்லங்க, என் கூட வந்திருக்கிறா. ஒரு கிலோ மட்டன் தரீங்களா?
இதோ தரேம்மா. மட்டன் விலை குறைஞ்சு போச்சு. ஒரு கிலோ வெறும் அறுநூறு ரூபா தான்.
சரிங்கண்ணா, என்கிட்ட இப்ப ஐநூறு ரூபாய் தான் இருக்கு. அடுத்த தடவை வரும்போது நூறு ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னதும், குடுக்கலனா கூட பரவாயில்லம்மான்னு சொல்லி அந்த பாய் ஒரு கிலோ மட்டன் கொடுத்தாரு. அதை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து மளிகை கடைக்கு வந்து அங்கிருந்த ரம்யாங்கிற பொண்ணுகிட்ட பேசினாங்க. என்ன சாந்தி, உனக்கு என்ன வேணும்? ரம்யா, அனாமிகாக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடு. செலவெல்லாம் என் அத்தையோட கணக்குல எழுது. அதுக்கு ரம்யாவும் சரின்னு சொல்லி எல்லா பொருட்களையும் எடுத்து கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா Anamika ரொம்ப கவலையோட, சாந்தி, இந்த உதவிய நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன். என் மனசளவுல இதை ஏத்துக்க கூடாதுன்னு நினைச்சாலும் என் நிலைமையினால உன்னோட உதவிய நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு கவலைப்பட்டா. அத கேட்டதும் சாந்தி, அத பத்தியெல்லாம் நீ ஒன்னும் யோசிக்காத. மழை நின்னுடுச்சுல, நீ சமையல ஆரம்பி. நீ தப்பா நினைச்சுக்கலன்னா என் அத்தைக்கு கொஞ்சம் பிரியாணி மட்டும் தரியா? அதுக்கு Anamika, அச்சச்சோ, என்ன வார்த்தை சொல்ற? நீ கொடுத்தத உனக்கு திருப்பி கொடுக்கறதுல எனக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது? அது எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு Anamika சொன்னா. Anamika மறுபடியும் சமைக்க ஆரம்பிச்சா. அவ ரொம்ப அவசர அவசரமா பிரியாணிய தயார் பண்ணினா. சமையல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா, அடடா, வாசனையே அத்திரி போற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கொடுத்தேன்னா நான் எடுத்துட்டு போயிடுவேன். Anamika உடனே ஒரு டப்பால போட்டு அவகிட்ட கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட மாமியார் கிட்ட கொடுத்தா. என்னடிமா இவ்ளோ நேரம் ஆக்கிட்ட? என்ன பண்றது அத்த, அவங்க கிட்ட பிரியாணி தீந்துருச்சு. மறுபடியும் நமக்காகவே சரக்கெல்லாம் வாங்கி பிரியாணி செய்ய வச்சேன். நமக்காக செஞ்சாங்கற கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்திருக்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வர வேண்டியதானே? நான் சாப்பிட்டுட்டேன் அத்த. அது மட்டும் இல்லாம நம்ம சொந்தக்காரங்க வேற அங்க வந்தாங்க. அவங்களுக்கும் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதிய கொண்டு வந்தேன். அதான் இவ்ளோ லேட் ஆயிடுச்சு. உங்க பேரை சொல்லிதானே செஞ்சேன். அத கேட்டதும் கீதாம்மா, இதை எதுக்கு என்கிட்ட சொல்ற? ஏன் இப்படி பண்ணனு ஒன்னும் புரியல. சாந்தி என்னென்னவோ சொல்லி அந்த சமயத்துக்கு சமாளிச்சு விட்டுட்டா. வாங்கின மளிகை பொருளை பத்தி கூட சொல்லிட்டா. அது எல்லாத்தையும் கேட்ட கீதாம்மா, சரி சரி, அந்த விஷயத்த விட்டுடு, நிம்மதியா உட்காந்து தின்றேன் அப்படின்னு சொல்லி பிரியாணிய சாப்பிட்டுட்டு ருசி ரொம்ப நல்லா இருக்குன்னு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க.
இங்க இது இப்படி இருக்கும்போது வீட்டுக்கு அவளோட மாமனார், மாமியார், புருஷன் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயே அவங்களுக்கு சாப்பாடு போட்டா. அது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி பிரியாணிய சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கிறியேம்மா
நிஜமாதான் Anamika, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி பண்ணத விட இது ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாமனாரும் அவர் பங்குக்கு பாராட்டினாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த Anamika மனசுக்குள்ள, இது எல்லாம் சாந்தியோட புண்ணியம், இல்லன்னா எல்லாரும் பட்டினியா தான் இருந்திருக்கணும். கடவுள் மாதிரி சாந்தி வந்து புண்ணியம் கட்டிக்கிட்டா அப்படின்னு தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika சாப்பிட்டு முடிச்சிட்டு சாந்தி வீட்டுக்கு போகலான்னு நினைச்சு அவளோட வீட்டுக்கு போனா. அங்க போன உடனேயே சாந்தி செத்து போன தன்னோட அத்தை தலைமாட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. அத பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. சாந்தி, என்ன ஆச்சு? எப்படி நடந்தது? எப்படி திடீர்னு இப்படி ஆயிடுச்சு? நீ கொடுத்த பிரியாணிய சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு வந்து படுத்தாங்க, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எந்திரிக்கல அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தா சாந்தி. அத கேட்ட Anamika, நான் செஞ்ச பிரியாணிய சாப்பிட்டு செத்து போயிட்டாங்களா? ஐயோ கடவுளே, எங்க தப்பு நடந்ததுன்னு தெரியலையே. எங்க வீட்ல வேற சாப்பிடுறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சாந்தியும் Anamika வும் அழுதுகிட்டே மாமியாரோட நெஞ்சில அடி அடின்னு அடிச்சாங்க. அப்ப அவங்க திடீர்னு எந்திரிச்சு நின்னாங்க. என்ன ஆச்சு எனக்கு? ஏன் திடீர்னு எதுவும் ஞாபகம் வரல? அத கேட்ட உடனேயே எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. ஐயோ அம்மா, எவ்ளோ பயந்துட்டேன் தெரியுமா? நான் கொடுத்த பிரியாணிய சாப்பிட்டு செத்துட்டீங்கன்னு என் மேல பெரிய பழி விழுந்துருச்சேன்னு கவலையில இருந்தேன். ஆனா நீங்க எந்திரிச்சு என் உயிரை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னா. அத கேட்ட கீதாம்மா பயங்கரமா சிரிச்சாங்க. அதுக்குள்ள எப்படி போய் சேருவேன்? உன் கையால திரும்ப திரும்ப பிரியாணிய சாப்பிடணும் இல்லையாமா Anamika அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika அவளோட வீட்டுக்கு வந்தா. ரெண்டு நாட்கள் போச்சு. Anamika வோட மாமனாரும் மாமியாரும் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் கணவனும் மனைவியும் கூலி வேலைக்காக கிளம்பி போயிட்டாங்க. அந்த நேரத்துல கீதாம்மா Anamika வை தேடி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வீட்டுக்கிட்டேயே காத்திருந்தாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு Anamika வும் ரமேஷும் வந்தாங்க. அவங்கள பார்த்த கீதா அம்மா, உனக்காக எவ்ளோ நேரமா இங்க காத்துக்கிட்டே இருக்கிறது? உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்லலாம் தான் வந்தேன். அப்படி என்ன நல்ல செய்தி? நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பங்களா இருக்குது இல்லையா, அங்க அந்த சொல்தாக்காரங்க வரப்போறாங்களாம். அவங்க பெரிய பணக்காரங்க தெரியுமா? அவங்க அமெரிக்கால இருந்து வராங்க. ரெண்டு மூணு மாசம் இங்க தான் இருப்பாங்களாம். வீட்ல சமைக்க சமையக்காரி வேணும்னாங்க. நல்லா சமைக்கிற உன் ஞாபகம்தான் எனக்கு சடனா வந்ததுடிமா. அத சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் தராங்களாமா, கூட அஞ்சாயிரம் கேட்டாலும் தரேன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா வருவா அத்த. நான் அனுப்பி வைக்கறேன். அந்த முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கித்தாங்க. வெறும் சமைக்கிறது மட்டும் தானே?
ஆமா தம்பியே, சமைச்சு மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டான். அந்த அம்மா அங்க இருந்து சரின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க.
முப்பதாயிரம் ரூபான்னா சும்மா ஒண்ணும் இல்ல Anamika.
மூணு மாசம் நீ அங்க வேல செஞ்சு அந்த பணத்த வச்சு வியாபாரம் கூட பண்ணலாம் தெரியுமா? அதுக்கப்புறம் நம்ம கஷ்டம்லாம் தீந்துரும்மா.
ஆ சரிங்க அப்படின்னு Anamika வும் ஒத்துக்கிட்டா. மறுநாள் காலையிலேயே அந்த வீட்டுக்கு போனா. அந்த பங்களால ஒரு வயசான அம்மா, அவங்க புள்ள, மருமக இருந்தாங்க. Anamika, கீதா அம்மா உங்கள பத்தி எல்லாம் சொன்னாங்க. நீங்க முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தருவீங்கன்னு அவங்க சொன்னாங்களே, சரியா? ஒவ்வொரு மாசமும் அட்வான்ஸா கூட நீங்க கேட்டீங்கன்னா தரோங்க அப்படின்னு சொன்னதுனால அவளும் சரின்னு சொன்னா. அன்னையில இருந்து அந்த வீட்ல அவங்க எல்லாருக்கும் சமைக்க ஆரம்பிச்சா. அந்த வீட்ல இருந்த அமிர்தாக்கும் ராஜேஷ்க்கும் பெரிய நம்பிக்கையையே ஏற்படுத்தினா. அங்க இருந்த வயசான ராதா அம்மாவ கூட நல்லபடியா பாத்துக்கிட்டா. அவங்களுக்கு தேவையானதையும் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாட்கள் போச்சு. அப்போ ராதா அம்மா ஒரு நாள் ராஜேஷ் கிட்ட, இங்க பாருப்பா, அந்த அமெரிக்காவோட குளிர்ல என்னால இருக்க முடியல. Anamika ரொம்ப நல்ல பொண்ணா தெரியறா. என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கறா. நான் இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம, உங்க ஆரோக்கியம் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்க அங்க இருந்தாலும் இங்க இருந்தாலும் நீங்க நல்லா இருந்தா அதுவே எங்களுக்கு போதும். இங்க நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியுது. நாங்களும் உங்கள நம்பிக்கையான ஆள்கிட்ட குடுத்துட்டு போறோங்கிற நம்பிக்கையில போறோம்னாங்க. அதே மாதிரி Anamika அவளோட புருஷன் ரெண்டு பேரையும் இதே வீட்ல தங்கிக்க சொல்லிட்டாங்க. பையனும் மருமகளும் இத சொன்னதுனால ராதா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இதே விஷயத்த Anamika கிட்டயும் சொன்னாங்க. என் கணவர்கிட்ட பேசிட்டு சொல்றேங்க அப்படின்னு சொன்னா Anamika. உடனே ரமேஷையும் வரவழைச்சாங்க. அவன்கிட்ட பேசின உடனேயே அவனும் ஒத்துக்கிட்டான். அன்னையில இருந்து அவங்களும் அந்த வீட்ல தங்கிட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அமெரிக்காக்கு ரெண்டு பேரும் கிளம்புனாங்க. Anamika ராதா அம்மாவை பாத்துக்கிட்டு அந்த வீட்லயே இருந்தா. கீதா அம்மா காமிச்சு கொடுத்த சின்ன வழி Anamika வாழ்க்கையே மாத்திருச்சு. அதுக்கு Anamika கீதா அம்மாக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டா. இது எல்லாம் உன் மட்டன் பிரியாணியோட மகிமமா. எனக்கு நன்றி கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு மாறாதான் நான் இத பண்ணேன் அப்படின்னு சொன்னதும், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு Anamika சொன்னா. அப்பப்ப கீதா அம்மாவுக்கு மட்டன் பிரியாணியும் செஞ்சு கொடுத்தா. இந்த விதமா இந்த பக்கம் கீதா அம்மா, அந்த பக்கம் ராதா அம்மா ரெண்டு பேரையும் Anamika சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தா. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.